வணக்கம் தமிழ் மக்கள் விடுதலை அடைய வேண்டுமாக இருந்தால் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் இனி விரிவான செய்தி தமிழ் மக்கள் விடுதலை அடைய வேண்டுமாக இருந்தால் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் ஒவ்வொருவரும் பிரிந்து நிற்பதால் எந்த பலனும் பெறுவாரில்லை என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான வெள்ளிமலை என அழைக்கப்படும் ஞானமுத்து கிருஷ்ணபிள்ளை தெரிவித்துள்ளார் களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் இதன்போது அவர் மேலும் கூறுகையில் ஜனாதிபதி தேர்தல் ஐந்தாண்டுக்கு ஒருக்கம் இந்த வரையில் மாலை மாலை வந்த பெரும்பான்மை தலைவர்களுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் கண்ட ஒன்றும் இல்லை தற்போதைக்கு பொது வேட்பாளர் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள் அது என்ன பொறுத்தவரையில் வரவேற்க கூடிய ஒரு விடயம் ஆனால் இதை கூறுகின்றேன் என்றால் வெறும் காலமும் வாக்களித்து எந்த பதனையும் பெரும்பான்மையினத்துக்கு வாக்களித்து காணவில்லை என்பதால் இந்த வஜனத்தை பார்த்தேன் அந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது அந்த வகையில் நல்ல ஒரு சூழ்நிலை உலக நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்றதை அங்கே சூழ்நிலை உருவாகி அமெரிக்கா லண்டன் கனடா இந்தியா போன்ற நாட் நாட்டிலே தமிழ் மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை பேசுகின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றபடியால் அவர்களுக்கும் தமிழ் மக்கள் ஒன்றாக வாக்களித்திருக்கின்றார்கள் நாங்கள் என்னென்றாக அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய வகையில் ஏற்படலாம் இந்த நாட்டில் பெரும்பான்மையின தலைவர்கள் அல்லது மக்கள் யோசிக்கலாம் உலகாலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி வந்தோம் இதற்கு மேலும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை ஒரு பாடமாக புகட்ட முடியும் என்பதை நான் சிந்திக்கின்றேன் அது எந்த வகையில் சாத்தியப்படும் என்பதை மாறை இருபத்தி ஓராம் தேதிக்கு பின் தான் அறிய முடியும் அதற்குரிய மாதிரி தமிழ் மக்கள் தமிழ் கடந்த கால தலைவர்கள் தமிழ் மக்களை பக்குவப்படுத்தவில்லை அதற்கு மேலாக தலைவர் இருபத்தி நாலில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி இருபத்தி ரெண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி இருந்தார் தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தலைவர்கள் அங்கமின்ங்கமாக பதவிக்காக அனைத்து செய்கின்ற சூழலை நீங்களும் அறிவீர்கள் உலகம் அறிவும் நானும் அறிவேன் என்பதைத்தான் என்னால் கூற முடியும் கட்சி என்ன தமிழர்கள் தமிழருக்கு ஒரு நல்ல கொண்டு வந்து தமிழரை உருவாக்கப்பட்டது ஆனால் நாளுக்கு நாள் பதவி முகத்தால் தமிழ் தலைவர்கள் ஆளுக்கு ஒரு கட்சியையும் ஆளுக்கு ஒரு பக்கமும் திசை மாறி சென்றார்கள் என்ன போல ஆக்களை திசை மாறவும் வைத்தார்கள் நான் பஞ்சத்தாண்டி அல்ல நான் பதிமூன்று வயதிலிருந்து இருந்து இனத்துக்காக பாடுபட்டவன் என்னை அறிந்தவர்கள் யாவருக்கும் தெரியும் ஆகவே அன்பே தந்தை செல்வா போன்றோர்களால் உருவாக்கப்பட்ட தமிழர்கள் கட்சியின் நிலப்பாடும் தற்போது இருக்கின்ற தலைவர்களின் நிலப்பாடும் ஒவ்வொரு அவர்களுக்கு பதவி முகமே எளிதாக தெரியின்ற தவிர தமிழ் மக்களின் பிரச்சினையை யார் கூடியும் அறியாக என்று முன்னோர் பாக்கியத்துக்கு அமைவாக தமிழ் மக்களை எந்த பணியில் காப்பாற்ற வேண்டும் தலைவர்கள் தான் அதிகமாக இந்த கட்சி தலைவர்களாக இருக்கின்றார்கள் ஆகவே தமிழ் மக்களை சிந்திக்கின்ற தமிழ் மக்களின் வாழ்க்கை பெறுகின்ற ஏமாற்றி வாக்குப்பதிவும் இல்லை ஏமாற்றி பேர்வழிகள் மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டும் ஏமாறுவது இருக்கும் மட்டும் ஏமாற்றவர்கள் பாந்தே ஆகுவார்கள் பாக்கி வந்த வார்த்தைகளை தங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பேசிக் கொண்டு செய்கின்றார்கள் வேட்பாளரை தோக்கடிப்போம் என்று சில தலைவர்கள் கூறுவதையும் பத்திரிகை வாயிலாகவும் பார்த்திருந்தேன் தலைவர்கள் எதிர்க்காவிட்டால் பொதுவேட்பாளர் ஜனாதிபதி ஆயுதத்தில் புத்த சமயத்தை தவிர்ந்த ஏனே இனத்தவர்கள் அமர முடியுமா அவரால் வெல்ல வைக்க முடியுமா என்பதையும் அந்த விட்ட நடக்கேன் மக்கள் சொல்லுவதை மீன் பரிசீலனை செய்து சரி குளை பார்க்கின்ற காலம் இந்த காலம் அது தந்த பாடம் வருகின்ற இருபத்தி ஓரம் தியதி பின் வழியாக தேர்தல் முடிவிலே தகுந்த பாடம் படிப்பிக்க வேண்டும் தமிழ் மக்கள் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எந்த கட்சியோடும் இணைவதற்கு தயாரில்லை அதுக்கு எடுக்கின்ற முடிவின்படிதான் போராடவில் நான் இல்லை

இந்த நிமிடம் வரையில் இருந்த சிங்கள பெருந்தலைவர்கள் காலத்துக்கு காலம் தேர்தலுக்கு தேர்தல் வந்து அதை தருவோம் இணை என்று சொன்னால் வாக்களித்த காலமும் உண்டு இத்தவரையிலும் தம் மக்களுக்கு ஒரு தீவும் எந்த சிங்கள தலைவர்கள் வந்தாலும் தருவோம் என்று சொன்னதில்லை ஆனால் என்ன முறையில் அவர்கள் பதவிக்கு அமர முக தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று பேசினார் பதவிக்கு ஏறினவுடன் அந்த எண்ணம் மாறி சிங்களவாதம் பேசினார்கள் வலுநாணி கீழ்தான் உட்பட ஆகவே நாங்கள் மீண்டும் கூற விரும்புகின்றேன் தமிழ் மக்கள் விடுதலை அடைய வேண்டுமா இருந்தால் ஒன்றுபட வேண்டும் ஆளுக்கு பக்கம் பிரிந்து தெரிவதால் எந்த பலனும் பெற வாய்ப்பில்லை இதற்கு நம்முடைய முன்னுள்ளோர் கூறியுள்ளார்கள் ஒற்றுமையே எந்த ஏடி ஒன்றுபட்டால் உண்டுவாள் அடம்பம் கோடையும் திரண்டால் உண்டு அந்த பாக்கியங்களுக்கு அமைவாக கடந்த கால கஜப்புணர்கள் யாவற்றையும் மறப்போம் மன்னிப்போம் எதிர்கால தமிழினத்துக்காக ஒன்றுபடுவோம் என்ற சிந்தனையில் தமிழ் தலைவர்கள் உருவாக வேண்டுமே தவிர பதவி முகத்தால் அலைந்து ஆடுக்கொரு அறிக்கை விடுவதை அடியோடு நான் மறுக்கின்றேன் அப்படியா அறிக்கை விடுவதை தமிழ் மக்களும் விரும்பவில்லை you <sweak>